டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது TNPSC Group 4ஓட மேற்கொள்கள். ஆல்ரெடி ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன் நான். அதோட கண்டினியூட்டி தான் இது. சேனல் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் நோட்ஸ் எடுத்து படித்தது, அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இதுலேருந்து ஏதோ ஒரு கொஷின்னு கண்டிப்பாக வரும். ஸோ ஃபஸ்ட் கொஷினு, வினையே ஆடவருக்கு உயிரே வாழ்த்துதல் பெருங்கடுங்கோ. இந்த லைன் சொன்னது வந்து பெருங்கடுங்கோ சொன்னாங்க. வினையே ஆடவருக்கு உயிரே வாழ்த்துதல் பெருங்கடுங்கோ. நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம். இதில் ஒரு சாங் கூட இருக்குது, ஓல்டு சாங்கு. நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், அது சொன்னது வந்து பாரதி தாசன். நெக்ஸ்ட்டு, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே காரைக்கால் அம்மையார். இது சொன்னது காரைக்கால் அம்மையார். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே காரைக்கால் அம்மையார். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், இது வந்துட்டு ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரோ. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரோ. இது சொன்னது வந்து ஔவையார். இது ஹிஸ்டாரிக்கல் மூவிலலாம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. பராபரமேன்ற வேர்டு வந்துச்சுனாலே வந்து அது வந்து எந்த வேர்டு எந்த அந்த லைனில் பராபரமே ஒரு ஹிண்ட்டு, அந்த லைனில் வந்துட்டு பராபரமேன்னு ஒரு வேர்டு வந்துச்சுன்னா நீங்கள் தாயுமானவர்னு கண்டிப்பாக வந்து டிக் பண்ணலாம், சரிங்களா? அதுதான் ஆன்சர். தாயுமானவருக்கு தான் மட்டும்தான் வந்து பராபரமேன்னு வரும். நெக்ஸ்ட்டு, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, இது சொன்னது வந்து கபிலர். நெக்ஸ்ட்டு, பெண் அடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே. சரிங்களா? பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே. இதை சொன்னது வந்து பாரதிதாசன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. மாற்றாம் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. அறிஞர் அண்ணா. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இதை சொன்னது வந்து ஔவையார். சட்டம் ஒரு இருட்டறை, இதில் ஒரு மூவி நேம் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. அறிஞர் அண்ணா. அதுக்கப்புறம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதற்கு இல்லையே. இது வந்து சொன்னது வந்து பாரதியார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை இதை சொன்னது வந்து ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்துட்டு மறப்போம் மன்னிப்போம் இது சொன்னது வந்து அறிஞர் அண்ணா. சரிங்களா? கன்ஃபார்மாக இதில் ஒரு கொஷின் வரும், செக் பண்ணிக்கோங்க ப்ரீவியஸ் வீடியோவை. ஃபைனலாக வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக மறக்காமல் பண்ணிவிடுங்க. என்னோடய நியூ சேனல் வந்து நான் ப்ரீவியஸாக வந்து நான் படித்தது, நான் வந்துட்டு நோட்ஸ் எடுத்ததில் கன்ஃபார்மாக இதில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்மா.